காலை வணக்கம் நண்பர்களே. ஒரு அருமையான தீர்ப்பு. நிறைய வாட்டி நண்பர்கள், என்ன இளம் வழக்கறிஞர்கள், எங்கள் office colleague, YouTubers, YouTube subscribers, followers எல்லாம் இந்த எம்ஏசிடி ஓபியில் எப்படி கால்குலேட் பண்ணுறது, எம்ஏசிடி ஓபியில் எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்னு அப்பப்போ தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தாங்க. நான் அவங்களுக்கு நீங்கள் ஜட்ஜ்மெண்ட்டு படித்தாலே போதுமே, நீங்கள் பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சில நேரத்தில் சில இளம் வழக்கறிஞர்கள் ஏமா தலையிலே கட்டிடுவாங்க, நீங்கள் அதை கால்குலேட் பண்ணி கொடுங்க. இப்போ அதுக்கெல்லாம் வழி இல்லாமல் ஒரு அருமையான தீர்ப்பு இது. என்னன்னா A I R two thousand twenty five Supreme Court பன்னெண்டு ஐம்பது, A I R two thousand twenty five Supreme Court பன்னெண்டு ஐம்பது. இது வந்து மோட்டர் வெஹிக்கிள் ஆக்சிடெண்ட்டு. இவர் வந்து அது அப்புறம் இதில் ஒரு சர்ப்ரைசிங்கான ஒரு அறிவிப்பு இந்த தீர்ப்பில். முதல்ல ஒரு டேப்லர் காலம் போட்டு எம்ஏசிடி ஓபி கோர்ட்டில் ட்ரிபுனலில் வந்து எவ்வளோ நாள் எடுத்துக்கினாங்க? ஒன் இயர் ஆறு மாதம். ஹைகோர்ட்டில் அப்பீலில் ரெண்டு வருஷம் ஒம்பது மாதம் எடுத்துட்டாங்க. உச்சநீதிமன்றத்தில் ஆறு மாதத்தில் முடிச்சிட்டோன்ட்டு அறிவிச்சிருக்காங்க. இருபத்தி மூணு வயசு மோட்டார் ஆக்சிடெண்ட்டில் போகும்போது ஆக்சிடெண்ட் ஆகிடுது, அவர் வலது காலை வெட்டிடுறாங்க. ஸோ இது எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்றதுக்கு தான் லோவர் கோர்ட்டில் வந்து கொடுத்த காம்பன்சேஷன் வந்து ட்ரிபுனல் வந்து ஆறு லட்சத்து எழுபதாயிரம், ஹைகோர்ட்டில் வந்து பத்து லட்சத்தி நாலு பத்து லட்சத்தி பத்தாயிரத்தி நாலு ரூபா, உச்சநீதிமன்றத்தில் இருபத்தெட்டு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா போட்டிருக்காங்க. ஏஜ் வந்து PAN card, matriculation certificate, Aadhaar கார்டை ரிலை பண்ணி அந்த பையனுக்கு விபத்து நடக்கும்போது இருபத்தி ரெண்டு வயசுன்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதை பாருங்கள், அந்த ஃபைனல் காம்பன்சேஷன் ஒரு ஒரு ஹெட்டு தனித்தனியாக போட்டு எப்படி கால்குலேட் பண்ணுறோன்னு போட்டுட்டு ஒரு ஒரு ஹெட்டுக்கும் அந்த ஜுடிஷியல் பிரசிடெண்ட்டு முன்வழி தீர்ப்பு, உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை வந்து அங்கே டைட்டிலாக கொடுத்துருக்காங்க. ஆக இந்த பேஜ் வந்து உங்கள் கையில் கம்பல்சரியாக இருக்கணும். தீர்ப்பு ஒரு மூணு பக்கம் தான் இருக்குது, வச்சுக்கலாம். இதில் பாருங்கள், மந்த்லி இன்கம் வந்து ஆறாயிரம், இயர்லி பன்னெண்டாயில் கூட்டினா எழுபத்தி ரெண்டாயிரம் வருது. அதில் ஃப்யூச்சர் ப்ராஸ்பெக்ட் நாற்பது பர்சன்ட் போட்டிருக்காங்க. அப்போது எழுபத்தி ரெண்டாயிரத்தை வந்து இருபத்தெட்டாயிரத்தி எட்நூறு, அந்த நாற்பது ச சதவீதம் போட்டால் ஒரு லட்சத்தி எட்நூறுரூபா வருது. அதை பதினெட்டாக மல்டிப்ளேயர் பண்ணுறாங்க. ஸோ அந்த மல்டிப்ளேயர் பண்ண உடனே பதினெட்டு அது வந்து எவ்வளோ வருது? பதினெட்டு லட்சத்தி நாற்ப பதினாலாயிரத்தி நானூறுரூவா வந்துருக்கு. இந்த பேஸ் இந்த மல்டிப்ளேயர் பண்ணி ஃபிக்ஸ் பண்ண அமௌண்ட் மேலே தான் மிச்சம் எல்லாமே கால்குலேட் பண்ணி கொடுக்குறாங்க. பெர்மனன்ட் டிசபிலிட்டி தொண்ணூறு சதவீதம், அது வந்து பதினாறு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா வருது. மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் ஐம்பத்தி மூணாயிரத்தி இரநூத்தி நாலு ரூபா. அட்டண்டன்ட் சார்ஜஸ் அறநூறு இன்ட்டு பதினெட்டு ஒரு லட்சத்தி எட்டாயிரம்.
லாஸ் ஆஃப் மேரேஜ் ப்ராஸ்பெக்ட் அது பாருங்கள், அதில் ரெண்டு லட்சம் கொடுத்துருக்காங்க. ஸ்பெஷல் டயட் அண்ட் டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஒரு லட்சம். பெயின் அண்ட் சஃபரிங் மூணு லட்சம். அசிஸ்டட் டிவைஸ் இந்த காலை கட்டி வச்சு அது ஒரு அஞ்சு லட்சம் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக இருபத்தெட்டு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரத்தி தொண்ணூற்றி நானூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா கொடுத்துருக்காங்க. மிக அருமையான தீர்ப்பு. இதை வந்து நீங்கள் இப்படி தான் கால்குலேஷன் போடணும். இந்த கால்குலேஷன் வந்து எம்யூசிடிக்கு ஓபிக்கு மாத்திரம் அல்ல நண்பர்களே, இது வந்து ஒர்க்ஸ்மேன் காம்பன்சேஷன் ஆக்டுக்கு ஃபேட்டல் ஆக்சிடென்ட் கேஸ் இருக்குல்ல, அதில் வந்து அந்த சாக்காடைக்குள்ளே விழுந்து செத்துறது, மழை தண்ணியில் வந்து எலக்ட்ரிகேஷன் ஆகி இறந்து போயிடுது. இந்த கேஸிலலாம் அதி அரசு அதிகாரிகள் அத்தாரிட்டி மேலே கேஸ் போடும்போது இந்த கால்குலேஷன் போடலாம். தனியார் மேலே தனியார் செய்கிற வீடு கட்டும்போது ஏதோ வந்து விழுந்துடுதுன்னா அவங்க மேலே போடும்போது சிவில் சூட் போடுவீங்கள, அதில் கூட இந்த மாதிரி நீங்கள் கால்குலேஷன் பண்ணி வழக்கு போடலாம் அப்படின்றது உங்கள் கவனத்துக்கு கொண்டு வருகிறேன். காலை வணக்கம், நன்றி.